தந்தைத்துவம், தீர்க்கதரிசியாகிய ஒரு தந்தை. மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. இந்த வாரம் நான் பகிர்ந்து கொள்ளும் கருப்பொருள் தந்தைத்துவம். எனது முதல் திருமணத்தின் மூலம் நான் 9 குழந்தைகளுக்கு தந்தையானேன். பின்னர் சமீபத்தில் எனது இரண்டாவது மனைவி எங்கள் மொத்த குடும்பத்தில் இணைந்து மேலும் 3 குழந்தைகளை சேர்த்துள்ளார் என்று வாரத்தின் முன்பே குறிப்பிட்டேன். எனவே அனைவரும் சேர்த்து நான் சரியாக ஒரு டஜன் நபர்களுடன் தந்தையின் உறவில் நிற்கிறேன். அவர்களில் பெரும்பாலானோர் இப்போது வளர்ந்தவர்கள் மற்றும் சொந்த குடும்பங்களை கொண்டுள்ளனர். ஒவ்வொரு தந்தைக்கும் அவரது குடும்பத்திற்காக 3 முக்கிய ஊழியங்கள் உள்ளன. அவை ஆசாரியனாக, தீர்க்கதரிசியாக மற்றும் ராஜாவாக என்று நேற்று நான் விளக்கினேன். ஒரு தந்தை தனது குடும்பத்தை தேவனுக்கு பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு ஆசாரியனாக இருக்கும் பொறுப்பை பற்றி நான் பேசினேன். இன்று நான் இந்த குடும்பத்திற்கு தீர்க்கதரிசியாக ஒரு தந்தையின் இரண்டாவது முக்கிய பொறுப்பு பற்றி பேசப்போகிறேன். அதாவது தேவனை அவருடைய குடும்பத்திற்கு பிரதிநிதித்துவப்படுத்துவது. நான் முதலில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், தவிர்க்க முடியாமல் ஒரு தந்தை தனது குடும்பத்திற்கு தேவனை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவர் அதை செய்ய நினைக்கலாம், அவர் அதை நன்றாக செய்யலாம், அவர் அதை மோசமாக செய்யலாம். ஆனால் கிட்டத்தட்ட தவிர்க்க முடியாமல் அவர் அதை செய்கிறார். மனநல மருத்துவர்கள் மற்றும் சமூகவியலாளர்கள் மற்றும் ஊழியத்தில் இருப்பவர்கள் பொதுவாக ஒரு குழந்தை தனது தந்தையிடமிருந்து தேவனை பற்றிய முதல் தோற்றத்தை உருவாக்குகிறது என்பதை ஒப்புக்கொள்வார்கள். இது தேவனின் நோக்கம் என்று நான் நம்புகிறேன். எந்த ஒரு மனிதனுக்கும் தேவன் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்புகளில் ஒன்று தன்னை மற்றவர்களுக்கு பிரதிநிதித்துவப்படுத்துவதாக நான் நம்புகிறேன். ஒரு நபருக்கு எப்படிப்பட்ட தந்தை இருந்தால் அந்த நபரின் ஆரம்ப பதிலுக்கும் தேவனுக்கு எதிர்வினையாற்றுவதற்கும் நிறைய தொடர்பு உள்ளது. ஒரு நபருக்கு அன்பான இருதயம் கொண்ட, தொடர்பு கொள்ள எளிதான ஒரு தந்தை இருந்தால் அந்த நபர் பொதுவாக தேவனை அந்த வார்த்தைகளில் நினைத்து தேவனை அணுகுவதை எளிதாக காண்பார். ஆனால் ஒரு நபருக்கு தயக்கமற்ற மற்றும் விமர்சிக்கும் மற்றும் எப்போதும் நியாயமற்ற மற்றும் அதிகப்படியான கோரிக்கைகளை வைக்கும் ஒரு தந்தையாக இருந்தால் அந்த நபர் தேவனை அப்படிப்பட்ட தேவன் என்று நினைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. மனித குலம் ஒருபோதும் வாழ முடியாத கோரிக்கைகளை எப்போதும் செய்கிறார்கள். யதார்த்தமற்ற, சட்டப்பூர்வமான மற்றும் கடுமையான. சில சமயங்களில் ஐயோ, ஒரு குழந்தைக்கு உண்மையில் கொடூரமான ஒரு தந்தை இருந்தால் என்ன நடக்கிறது என்பதை உணராமல் இயற்கையாக மனித தந்தையிடமிருந்து தேவனுக்கு அந்த பண்புகளை மாற்றுகிறது. இதன் விளைவாக அவர் தேவனுக்கு எதிர்மறையான அணுகுமுறையை கொண்டுள்ளார். இது தந்தையின் நடத்தையை தவிர வேறு எந்த காரணத்தையும் அடிப்படையாக கொண்டிருக்கவில்லை. உங்கள் குடும்பத்திற்கு தேவனை எவ்வாறு பிரதிநிதித்துவப்படுத்துவது? தீமைக்காக அல்ல, நன்மைக்காக உங்கள் குடும்பத்தின் தீர்க்கதரிசியாக இருப்பது எப்படி என்பதை பற்றி இப்போது நான் பேசப்போகிறேன். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே பவுல் தந்தைகளுக்கு எழுதுகிறார். மேலும் அவர் கூறுகிறார், பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீராக. மீண்டும் கொலோசேயர் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, பிதாக்களே, உங்கள் பிள்ளைகள் திடனற்று போகாதபடிக்கு அவர்களுக்கு கோபமூட்டாதிருங்கள். நாம் பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், பழைய ஏற்பாட்டைப் போலவே புதிய ஏற்பாடும் குழந்தைகளின் ஆவிக்குரிய கல்வி மற்றும் போதனைக்கான பொறுப்பை தந்தையின் தோள்களில் நியாயமாகவும் துல்லியமாகவும் வைக்கிறது. வெளிப்படையாக தாய்மார்கள் குழந்தைகள் மீது பெரும் செல்வாக்கு செலுத்துகிறார்கள் மற்றும் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நிறைய பங்களிக்கிறார்கள். ஆனால் முதன்மையாக தந்தைகளே தனது குழந்தைகளுக்கு ஆவிக்குரிய போதனைகளை வழங்குவதற்கு பொறுப்பு. ஒரு தந்தை அதை செய்யவில்லை என்றால் அந்த பொறுப்பை வேறு யாரும் ஏற்க முடியாது. அநேகமாக அமெரிக்க தந்தையர்களில் பெரும்பாலானவர்கள் தங்கள் குழந்தைகளை வழிநடத்துவதில் தங்களுக்கு ஏதேனும் பொறுப்பு இருப்பதை அறிந்தால் அதை வேறு எங்காவது ஞாயிறு பள்ளி, தேவாலயம், பள்ளிக்கு மாற்றுவதில் திருப்தி அடைகிறார்கள் என்று இன்று நான் கூறுவேன். பாதிரியார், இளைஞர் தலைவரிடம் மற்றும் பெரும்பாலும் அத்தகைய பெற்றோர் அவரது குழந்தை ஏதாவது தேவாலயத்தில் இளைஞர் குழுவில் இருந்தால் மற்றும் வழி தவறி சென்றால் தேவாலயம் அல்லது இளைஞர் குழுவை குறை கூறுவார்கள். தேவனுடைய ஒழுக்கத்திலும் போதனையிலும் தன் குழந்தைகளை வளர்ப்பதற்கான முதன்மை பொறுப்பிலிருந்து தந்தை ஒருபோதும் தன்னை விட்டு விலக முடியாது என்று நான் கூற விரும்புகிறேன். இது அவரது புனிதமான பொறுப்புகளில் ஒன்றாகும். இது மாற்ற முடியாது. இதை செய்வதன் மூலம் ஒரு தந்தை இரண்டு ஆபத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். முதல் ஆபத்து குழந்தையில் உள்ள கலகத்தனம் மற்றும் தந்தை அதற்கு எதிராக உறுதியான ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். குழந்தைகளை வழி தவறி பொறுப்பற்றவர்களாக மாறவிடாமல், பதிலுக்கு பதில் சொல்ல விடாமல், அவர்கள் சொன்னதை அவர்கள் உடனடியாக அமைதியாக செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். பணிவுடன் அவ்வாறு வளர்க்கப்படும் குழந்தைகளுக்கு அறிவுரை வழங்குவது மிகவும் எளிதானது. இருப்பினும் ஒரு தந்தையும் பாதுகாக்க வேண்டிய எதிர் ஆபத்து ஊக்கமின்மை. ஒரு தகப்பன் அனாவசியமாக கடுமையாகவும் விமர்சன ரீதியாகவும் இருந்தால் அதன் விளைவாக குழந்தை ஊக்கமிழந்து, சரி, அது நல்லதில்ல, நான் செய்யும் எதுவும் என் தந்தையை மகிழ்விப்பதில்லை, எனவே முயற்சி செய்யாமல் நான் கவலைப்படாமல் இருக்கலாம் என்று சிந்திக்கிறது. மேலும் அங்கு பவுல் கொடுக்கும் எச்சரிக்கை, அவர்களை தூண்டி விடாதீர்கள், அவர்களை கோபப்படுத்தாதீர்கள். என்னிடம் உதவி கேட்டு வந்த கடுமையான உணர்ச்சி பிரச்சனைகள் உள்ள பலரை நான் கையாண்டிருக்கிறேன். அந்த எதிர்மறையான மனப்பான்மை, அந்த சுயமரியாதை இல்லாமை, தோல்வி மற்றும் விரக்தி போன்ற உணர்வுகளுக்கு திரும்புகின்றன என்பதை நான் எத்தனை முறை கண்டுபிடித்தேன் என்பதை எனக்கு சொல்ல முடியும். அந்த நபரின் வாழ்வில் சிறு வயதில் மிகவும் எதிர்மறையான சிகிச்சை, விமர்சனம், தாழ்த்தப்பட்டது, பிறர் முன்னிலையில் நியாயமற்ற முறையில் திட்டுவது போன்றவற்றை அனுபவித்து அந்த குழந்தையின் ஆத்மாவில் ஒரு தடயத்தை, காயத்தை ஏற்படுத்திய காலம் 20 அல்லது 30 வருடங்கள் குணமாகலாம். எனவே தந்தைகள் ஒருபுறம் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் கூற விரும்புகிறேன். ஆனால் மறுபுறம் ஊக்கமளிக்காமல் நியாயமற்ற அல்லது அதிகப்படியான கோரிக்கைகளால் தங்கள் குழந்தைகளை எரிச்சல் அடையவும் செய்யக்கூடாது. தனது குடும்பத்திற்கான தனது பொறுப்புகளை அடைவதற்கு ஒரு தந்தை எப்போதும் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது தனது குழந்தைகளுடன் தொடர்ந்து தொடர்பு கொள்வதாகும். அவர் அந்த வகையான தகவல் தொடர்புகளை பராமரிக்கவில்லை என்றால் அவர் தனது பொறுப்புகளை நிறைவேற்ற முடியாது. மற்றும் ஒரு தந்தைக்கும் குழந்தைக்கும் இடையிலான தொடர்பு பொதுவாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகள் தங்கள் தந்தை கொடுக்கும் அறிவுரைகளை எப்போதும் கடினமான மற்றும் முறையான மற்றும் மதத்துடன் தொடர்பு படுத்தினால் அவர்கள் இறுதியில் மதம் மற்றும் அறிவுறுத்தல் இரண்டையும் வெறுப்பார்கள். மீண்டும் இப்படி நான் செய்த பல நல்ல நிகழ்வுகளை பற்றி என்னால் சிந்திக்க முடியும். குழந்தைகளுடன் தொடர்பு கொள்வதில் இன்றியமையாத ஒரு விஷயம் அவர்களுடன் பேசுவது மட்டுமல்ல, அவர்களை பேச வைப்பதும் ஆகும். வழி தவறிய அல்லது தவறிழைக்கும் குழந்தைகளை கையாளும் பெரும்பாலான மக்கள் அவர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு புகார் இருப்பதை ஒப்புக்கொள்வார்கள். எங்கள் பெற்றோர்கள் நாங்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள். எனவே கேட்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தைகள் பேசட்டும், அது தன்னை வெளிப்படுத்தட்டும், அது அதன் பிரச்சனையுடன் வெளிவரட்டும். மதவாத சூழலில் அதை செய்யாதீர்கள். இந்த கொள்கை ஏற்கனவே பழைய உடன்படிக்கையின் கீழ் மோசேயின் சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. அங்கு இஸ்ரவேல் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் நுழைவதற்கு முன்பு மோசே அவர்களின் குழந்தைகளை எவ்வாறு வளர்ப்பது என்பது குறித்து அவர்களுக்கு மிகவும் தெளிவான மற்றும் நடைமுறை அறிவுறுத்தல்கள் வழங்கினார். இப்போது உபாகமம் 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனம் வரைக்கும் மோசே சொன்னதை நான் படிக்கிறேன். 18ஆம் வசனம், ஆகையால் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களைப் போல அநேகமாயிருக்கும்படிக்கு நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து அவைகளை உங்கள் கையிலே அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாக வைத்து அவைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து, நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்துக்கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக. அவைகளை உங்கள் வீட்டு நிலைகளிலும் உங்கள் வாசல்களிலும் எழுதுவீர்களாக. பூமியில் பரலோகம் என்ற சொற்றொடர் பைபிளிலிருந்து வந்தது என்பதை ஒருமுறை கண்டுபிடித்த போது நான் ஈர்க்கப்பட்டேன். மேலும் தம்முடைய மக்களின் குடும்பங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதற்கான விளக்கமாக அது இருந்தது. நான் நமது நவீன நாகரிகத்தை சுற்றி பார்த்தேன். இன்று இந்த தேசத்தில் எத்தனை குடும்பங்கள் பூமியில் பரலோகமாக இருக்கின்றன என்று விவரிக்கப்படலாம். இதற்கு ஒரு முக்கிய காரணம் மோசே சொன்னதை செய்ய தவறிய தந்தைகள். தேவனுடைய வார்த்தையை, உங்கள் விசுவாசத்தின் உண்மைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று மோசே கூறினார். நீங்கள் உட்காரும் போதும் எழுந்திருக்கும் போதும் வழியில் நடக்கும் போதும் அவைகளை பற்றி பேசுங்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் தேவனுடைய வார்த்தை முழு குடும்ப வாழ்க்கையின் முக்கிய கருப்பொருளாக இருக்கட்டும். வேதத்திலிருந்து சபை அல்லது ஞாயிறு பள்ளி அல்லது இளைஞர் குழுவிற்கு போதனைகளை வெறுமனே ஒதுக்கி வைக்காதீர்கள். ஆனால் உங்கள் அன்றாட வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்துடன் தொடர்பு கொள்வதிலும் தேவனுடைய வார்த்தைக்கு இயல்பான இடம் இருக்கட்டும். அது இயற்கையானதாக, நடைமுறையான ஒன்றாக இருக்கட்டும். நிஜ வாழ்க்கை சூழ்நிலைகளில் இது எவ்வாறாக செயல்படுகிறது என்பதை குழந்தைகள் பார்க்கட்டும். ஒரு காலத்தில் வீட்டன் கல்லூரியின் தலைவராக இருந்த மறைந்த டாக்டர் பி. ரேமண்ட் எட்மண்டின் சாட்சியத்தை நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். நான் என் குழந்தைகளை வளர்த்த விதத்தை திரும்பி பார்க்கும் பொழுது, நான் அதை திரும்ப செய்ய வேண்டியிருந்தால் நான் அவர்களுடன் எளிய மதசார்பற்ற செயல்களில் அதிக நேரத்தை செலவிடுவேன். மேலும் நான் ஆமேன் என்று தான் சொல்ல வேண்டும். நான் என் குழந்தைகளுடன் செலவழித்த சில நேரத்தை மீண்டும் என்னால் வாழ முடிந்தால் நான் அதைத்தான் செய்வேன். டாக்டர் எட்மண்ட் வளர்த்த குழந்தைகள் அதிகம் நினைவில் வைத்திருப்பது முறையற்ற நேரங்களாகத்தான் இருக்கும் என்று கண்டறிந்தார். ஒரு குழந்தையுடன் உண்மையான தொடர்பினை 5 நிமிடங்களில் அடைந்துவிட முடியாது. பெரும்பாலும் மிக முக்கியமான விஷயங்கள் ஒரு குழந்தையிடம் சொல்லப்படுவது சாதாரணமான நேரங்களில்தான். உதாரணமாக, ஒரு மீன்பிடி பயணத்தின் போது, அல்லது தோட்ட வேலை செய்யும் பொழுது, அல்லது புல்வெளியை வெட்டும் பொழுது, கேரேஜை சுத்தம் செய்தல், அல்லது கார் ஏன் ஓடவில்லை என்பதை கண்டறிதல், இது போன்ற சூழ்நிலைகளைத்தான் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையிலான உண்மையான தகவல் தொடர்புக்கு வழிவகுக்கின்றன. அத்தகைய சூழ்நிலையில்தான் ஒரு தந்தை தனது குழந்தைக்கு தேவனுடைய வார்த்தையின் ஆழமான கொள்கைகளை கடத்த முடியும். குடும்ப ஜெபம் வைத்திருப்பது மட்டும் அதை செய்யாது. குடும்பத்தில் மீதமுள்ள நேரம் எவ்வாறு செலவிடப்படுகிறது என்பதை பொறுத்தது. சரி, நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இந்த நேரத்தில் உங்களுடன் மீண்டும் வந்து குடும்பத்தில் ராஜாவாக ஒரு தந்தை என்ற மூன்றாவது ஊழியத்தை பற்றி பேசுவேன். ஆமென்.